அண்ணா திராவிட அதே மாதிரி கூட்டணி அண்ணா திமுக கட்சியோட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தல நீங்களா ஒரு யோகத்தை நீங்க வந்து செய்தி வெளியிட்டீங்களா பொறுப்பு நாங்கள அதோட ஒரு இடத்துல இன்னைக்கு ரெண்டு மூணு இடத்துல பார்த்தோம் கரூர் சம்பத்துக்கு பிறகு ரெண்டு மூணு இடத்துல இன்னைக்கு தாவேகா கட்சி சேர்ந்த அந்த தொண்டர்கள் எங்கள் கூட்டத்தில் கொடி பிடிச்சாங்க அப்போ நம்ம ஆறு வாரமா இருந்தாங்க குமராவளையம் சட்டமன்ற தொகுதியில் இருந்து எழுச்சி பயணம் போட்டிருந்தோம் அப்பொழுது சொன்னேன் தொண்டர்கள் அங்கே பிள்ளையார் சொல்லி போட்டுக்கிட்டோம்னு சொன்னேன் அதை நீங்க பெருசா பேசிட்டே இருக்கிறீங்க ஆக அவர்கள் அவருடைய கட்சி கொடி தான் காட்டினாங்க நல்லா புரிஞ்சு வேற கட்சி கொடி காட்டல அப்பவும் அவர் கட்சி நாங்களும் அவரோட பேச்சுவார்த்தை நடத்தலை தாவாக்கோட பேச்சு நடத்தலை தாவாக்கா கட்சியும் அதிமுக பேச்சுவார்த்தை நடத்தவில்லை என்பதை நான் நேரத்தில் தெரிவிக்கிறேன்